வணக்கம். நாம் எதற்காக வாழ்கிறோம், எதை நோக்கி வாழ்கிறோம், நம்முடைய வாழ்க்கையின் இலக்கு என்ன, இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக அத்தியாவசியமான ஒரு தலைப்பு தான் இந்த தலைப்பு. இதுல சொல்லப்பட்ட கருத்துக்களும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கைக்கு அவசியம். மனிதர்கள் நிறைய கட்டுப்பாடோட வாழ்றோம். காலையில அலாரம் வச்சு எந்திரிக்கிறோம், டயத்துக்கு சாப்பிட்றோம், வேக வேகமா நம்மளை தயார் பண்ணிக்கிறோம், வேக வேகமா ஒரு இடத்துக்கு வேலை செய்யறதுக்காக போறோம். நமக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா இந்த உலகத்துல இருக்கிற மற்ற ஜீவராசிகள் பாருங்க, ஆடு மாடு கோழி எல்லாத்துக்குமே சுதந்திரம் இருக்கு. ஆனா மனிதர்களுக்கு சுதந்திரம் இல்லை. அப்ப நமக்கு இருக்கிற ஒரு விஷயம் அதுங்களுக்கு என்ன இல்லைன்னு பாத்தீங்கன்னா பாதுகாப்பு. ஒரு அடிப்படை சட்டம் இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, அடுத்த வேளை உணவுக்கு ஒரு ப்ரொவிஷன் அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு பெரும்பாலான விலங்குகளுக்கு இல்லை. அதுங்களுக்கு சுதந்திரம் இருக்கு, ஆனா பாதுகாப்பு இல்லை. நம்ம கிட்ட பாதுகாப்பு இருக்கு, ஆனா சுதந்திரம் இல்லை. இப்ப எது இல்லையோ அதை நோக்கி போகணும் அப்படிங்கிறதானே பயணம். சுதந்திரத்தை நோக்கி தான் ஒவ்வொரு மனிதனும் பயணிக்கும். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சு நிறைய வருஷம் ஆயிடுச்சு, 75 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா இந்தியர்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சா அப்படின்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இந்தியாவுல பிறக்கிற குழந்தைகள்ல 5% குழந்தைகள் தான் பிறக்கும் போதே சுதந்திரத்தோட பிறக்குதுங்க. பாக்கி 95 குழந்தைகள் சுதந்திரம் இல்லாம பிறக்கிறோம். ஆனா சுதந்திரம் இல்லாம வாழ்ந்துடக்கூடாது. என்ன சுதந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளாதார சுதந்திரம். உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது நம்ம எங்க வாழணும், எங்க எப்ப வேலை செய்யணும், எவ்வளவு நேரம் வேலை செய்யணும், எப்ப விடுமுறை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளே முடிவு செய்யறது தான் சுதந்திரம். வேலையை பார்க்காம இருக்கிறது சுதந்திரம் இல்லை, அது ஓய்வு. பெரும்பாலும் மனிதர்கள் 60 வயசுல ஓய்வு அடைஞ்சாங்க, அப்புறம் 58 வயசா மாறிச்சு. சிலர் விஆர்எஸ் கொடுக்குறாங்க 50 வயசுல, 55 வயசுல. பெரும்பாலான இந்தியர்கள் தங்களுடைய குழந்தைகளை ஓய்வூதிய திட்டமாக நினைச்சு வளர்த்துக்கிட்டு வர்றாங்க. அது தவறு. நாம கொஞ்சம் ஒழுக்கமா இருந்தா, கொஞ்சம் பிடிவாதமா இருந்தா நம்முடைய வாழ்நாள் முழுவதற்கும் தேவையான பொருளாதாரத்தை ஒரு சில வருடங்களிலேயே நம்மளால சேர்த்துட முடியும். ஒரு சில வருடம்னாலே பயந்துடாதீங்க. நான் மற்ற ஏமாற்ற நிறுவனங்கள் மாதிரி 5 வருஷத்துல செட்டில் ஆயிடலாம், 4 வருஷத்துல செட்டில் ஆயிடலாம்னு சொல்ல மாட்டேன். இது முழுக்க முழுக்க அறிவியல். இந்த பொருளாதாரம் கடைசி நாள் வரைக்கும் நமக்கு தங்கு தடை இல்லாம வரணும். நம்ம வேலை செஞ்சாலும் வேலை செய்யலைனாலும் பொருளாதாரம் தங்கு தடையின்றி நமக்கு வர வேண்டும். அந்த நிலைதான் உண்மையான சுதந்திரம். இப்போ இந்த கிராஃப்ல பாத்தீங்கன்னா எக்ஸ் ஆக்சஸ்ல உங்களோட வயசு வச்சுக்கோங்க, ஒய் ஆக்சஸ்ல உங்களுடைய வருமானத்தை வச்சுக்கோங்க. வயசு கம்மியா இருக்கும்போது நமக்கு வருமானம் கம்மியா இருக்கும். இந்த வெள்ளை கலர் கோடுங்கிறது நம்முடைய செலவு, இந்த ஆரஞ்சு கலர் கோடு தான் நம்முடைய வருமானம்.
ஒரு அடிமுட்டாள் என்ன பண்ணுவாருன்னா, நாளையுடைய வருமானத்தை இன்னைக்கே செலவு பண்ணுவாரு. அப்படின்னா என்ன? கடன் வாங்கி செலவு பண்ணுவாரு. ஒரு முட்டாள் என்ன பண்ணுவாருன்னா, இன்னைக்கு சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் இன்னைக்கே செலவழிச்சிருவாரு. ஆனா ஒரு புத்திசாலி தான் இன்றைய வருமானத்தில் கொஞ்சம் செலவு பண்ணிட்டு மிச்சத்தை வந்து எதிர்காலத்துக்காக சேவ் பண்ணுவாரு. இப்ப நம்ம பாக்குற இந்த கிராஃப் வந்து பாத்தீங்கன்னா புத்திசாலிகளுடைய கிராஃப். அவங்க என்ன பண்றாங்க, வருமானம் வந்து ஆரஞ்சு கலர் கோட்ல இருந்தாலும் சின்ன வயசுல கம்மியான வருமானம் இருக்கும்போது என்ன பண்றாங்க, அவங்க செலவை வந்து வெள்ளை கோட்டிலேயே வச்சுக்கிறாங்க. இந்த ஆரஞ்சு கோடுக்கும் வெள்ளை கோடுக்கும் நடுவில் இருக்கிற இடைவெளி தான் நம் எதிர்காலத்திற்கான விதை அப்படின்னு சொல்லலாம். இப்ப கொஞ்சம் புத்திசாலியா இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் புத்திசாலியா மாறுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய தொழில திறமையை வளர்த்துக்கிட்டு தொழிலை பெருக்கி வருமானத்தை பெருக்குவார்கள், அல்லது பெரிய பதவிகளை அடைந்து பெரிய வருமானத்தை ஈட்டுவார்கள். அவங்களுடைய கோடு தான் இந்த ப்ளூ கலர். அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா தொழிலை கத்துக்கிட்டு திறமையை வளர்த்துக்கிட்டு பெரிய பதவிகளை அடைந்து, அல்லது பிசினஸ் பண்றாங்கன்னா வணிகத்தை பெருக்கி தங்களுடைய வருமானத்தை உயர்த்துவார்கள். இப்ப இந்த ப்ளூ கலர் கோடு இருக்கிற வருமானம் எல்லாருக்கும் அமையறது இல்லை. அட்லீஸ்ட் நம்ம வருமானம் இந்த ஆரஞ்சு கலர் கோடுல இருந்தா கூட நம்ம ரிட்டையர்ட் ஆயிடலாம், அல்லது நம்ம பொருளாதார சுதந்திரத்தை அடைந்து விடலாம். இதுக்கு நீங்க ரொம்ப புத்திசாலியா இருந்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் கோடை ஃபாலோ பண்ணீங்கன்னா 15 வருஷம் அல்லது அதிகபட்சம் அந்த ஆரஞ்சு கலர் கோட்ல தான் இருப்பீங்க அப்படின்னா கூட 25 வருஷத்துல நீங்க பொருளாதார சுதந்திரத்தை அடைஞ்சிடலாம். இப்படி பாத்தீங்கன்னா 25 வயசுல நீங்க வேலையை துவங்குனீங்கன்னா 50 வயசுலயே நீங்க முழு சுதந்திரத்தை அடைய முடியும். அதுதான் நம்முடைய வழிகாட்டி. இப்ப என்ன நடக்குது பாத்தீங்கன்னா, இந்த வருமானத்திற்கும் செலவுக்கும் இடைப்பட்ட அந்த இடைவெளியை தான் நம்ம எதிர்காலத்திற்கான விதை அல்லது சுதந்திரத்திற்கான விலைன்னு சொல்லலாம். இந்த சுதந்திரத்திற்காக நாம் கொடுக்கக்கூடிய விலை என்ன பண்றோம், விதைக்கிறோம். விதைக்கிறதுனா என்ன? வளரக்கூடிய இடங்களில் அந்த பணத்தை முதலீடு செய்வது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா என்ன ஆகும், நாளாக நாளாக 20 வருஷம் கழிச்சு 25 வருஷம் கழிச்சு ஒரு பெரிய காடாக அது வளர்ந்து நிற்கும் அப்படிங்கிறது தான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பொருளாதார அடிப்படை கோட்பாடு. இதை தவிர பாக்கி எல்லாமே ஏமாற்று வேலைகள் தான். ஏமாற்று வேலைகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். இப்ப நம்ம வச்சுக்கோ வருமானத்தை என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உங்களுடைய வருமானத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி இந்த பொருளாதார சுதந்திரத்தை அடைவதுன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வருமானத்தை இப்போ வந்து எவ்வளவு வருதோ அந்த வருமானத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பாதியா பிரிக்கணும். ஒரு பாதியை வந்து எதிர்காலத்திற்கான முதலீட்டிற்காகவும் இன்னொரு பாதியை செலவுக்காகவும் நீங்க ஒதுக்கிடணும். இந்த பாதிக்குள்ள வாழ பழகிட்டாலே வாழ்க்கை இனிமையா இருக்கும். அது போக வருமானம் உயர உயர உங்களுடைய செலவும் உயரக்கூடாது. வருமானம் எவ்வளவுக்கு எவ்வளவு கூடுதோ அந்த அளவுக்கு செலவு கூடக்கூடாது. விலைவாசி கூடுற அளவுக்கு தான் உங்க செலவு கூடணும். அப்படின்னா நான் வாழ்க்கை வசதிகளை அதிகரிக்க கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகரிக்கலாம், அதுக்கு ஒரு அளவு இருக்கு. பட் வருமானம் உயர்வதற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய செலவை நீங்கள் கூட்டிக் கொள்ள வேண்டாம். விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி தான் செலவு கூடணும். இப்ப மீதம் இருக்கிற இந்த 50% சீடுன்னு நம்ம சொன்னோம். இந்த சீடை என்னென்ன பண்ணணும்?
ஒரு 5% 50% இருக்கு இல்லைங்களா? 10,000 ரூபாய் வாங்குறாருன்னா அதுல 5% அப்படிங்கிறது 500 ரூபாய். அந்த 500 ரூபாய்ங்கிறது வந்து பேங்க்ல ஆர்டியில போட்டு வைக்கணும். இது எதுக்காகனா அவசர செலவுக்காக நம்ம கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு போக மாட்டோம். இந்த ஆர்டியில இருந்து எடுத்து செலவு பண்ணிக்கலாம். உங்களுக்கு அவசர செலவு வந்ததுன்னா செலவழிங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஆர்டியில் இருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாம் சேர்த்து வச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜாலியா செலவு பண்ணுங்களேன். 6 மாசத்துக்கு ஒரு தடவையோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை நீங்க விருப்பப்பட்ட ஒரு பொருளை வாங்குறதுனாலுங்க இந்த 5%க்குள்ள உங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அப்ப மிச்சம் 50% எக்ஸ்பென்ஸ் எதுக்கு? தேவையை நிறைவேற்றுறதுக்கு. இந்த சைட்ல இருக்கிற சீட்ல ஒரு 5% ஆசையை நிறைவேற்றுறதுக்கு. மிச்சம் வந்து 45%ல ஒரு 10% பணத்தை கோல்டு காயின்லயோ அல்லது கோல்டு பீஸ்ன்னு சொல்லக்கூடிய சில ஃபண்ட் இருக்கு, அதுலயும் நீங்க தொடர்ந்து மாசம் மாசம் சேர்த்துக்கிட்டே வரணும். அது எதுக்காக அப்படின்னா எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லலாம், அதை லிக்விட் ஃபண்டுன்னு சொல்லலாம். பெரிய ஒரு அவசர தேவை வருது, அர்ஜென்ட்டா ஒரு செலவு வருது அப்படின்னா இந்த கோல்டு காயின்ஸ் அல்லது கோல்டு பீஸ்ல இருக்கிற ஃபண்டு பிளஸ் உங்க ஆர்டில இருக்கிற ஃபண்டு இதெல்லாம் எடுத்து என்ன பண்ணிடலாம், இம்மிடியட்டா எந்த இழப்பும் இல்லாம அதை காசா மாத்தி நீங்க செலவழிக்கலாம். அதுக்கு தான் இந்த அமைப்பு. அப்ப இந்த 5% ஃபண்டுக்காக செலவழிக்கலாம் ஆர்டின்னு சொன்னீங்க. இப்ப இந்த கோல்டு காயின் கோல்டு பியை வந்து அதே மாதிரி ஃபண்டுக்காக செலவழிக்கலாமான்னா செலவழிக்க முடியாது. இதை வைத்துதான் நீங்கள் சொத்துக்கள் வாங்க வேண்டும். அல்லது வாகனம் ரொம்ப அவசரமா தேவையா இருக்கு, ரொம்ப அவசியமா இருக்கு அப்படின்னா இந்த 10%ல சேர்த்து சேர்த்து அது நிறைய வரும்போது அந்த பணத்தை எடுத்து நீங்கள் வாகனம் வாங்கலாம், ஏசி வாங்கலாம், அந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். தேவை இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் நம்ம வாங்குவோம். இப்போ 15% போக மிச்சம் 35% பணத்தை நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபியா போட்டுக்கலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுற எஸ்ஐபி பிளஸ் 10% கோல்டு காயின்ல போடுறது எல்லாத்தையும் சேர்த்து நீங்க முன்பணமா கொடுத்து சொந்த வீடு வாங்கலாம். அப்ப ஹோம் லோன் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த இஎம்ஐ அமௌண்ட் பெருசா இருக்குமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஹோம் லோன் இஎம்ஐ போக 35% அமௌண்ட்ல இந்த ஹோம் லோன் இஎம்ஐ போக மிச்சத்தை மியூச்சுவல் ஃபண்ட்ல போடலாம். இல்ல இந்த ஹோம் லோன் இஎம்ஐ 35%ஓட ஜாஸ்தி இருக்கு. உதாரணத்துக்கு நீங்க 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, ஹோம் லோன் இஎம்ஐ 5,000 ரூபாய் வருது அப்படின்னா உங்களை 50% நீங்க வந்து இஎம்ஐல கட்ட வேண்டியிருக்கும். அப்போ வந்து கோல்டு காயின்ல போடுறது நீங்க பண்ண வேண்டாம். பட் ஆனால் அந்த 5% ஆர்டியே மறந்துடக்கூடாது. ஸோ நீங்க 40% உங்களுடைய வருமானத்துல, மாத வருமானத்துல 40% இஎம்ஐ கட்டுற மாதிரி ஹோம் லோன் வாங்கினீங்கன்னா 5% ஆர்டியில போகும், ஒரு 5% கோல்டு பில போகும், மிச்சம் 40% வந்து ஹோம் லோன் இஎம்ஐ போயிடும். லோனை அடைச்சிட்டு அப்புறம் நீங்க மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகலாம். இப்படித்தான் நாம் செல்வந்தராகணும். அப்போ நம்ம 50% சேர்க்கணும், அதுல 5% ஆர்டியில போடணும், அதுல 10% கோல்டு பீஸ்ல போடணும், 30% மியூச்சுவல் ஃபண்ட்ல போடலாம், 35% நம்ம பார்த்தோம்.
இதுல ரொம்ப முக்கியமா இதை மட்டும் செஞ்சுட்டா நம்ம ரிட்டையர்ட் ஆயிட மாட்டோம். நம்ம ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணணும். என்ன தொழில் செய்யறோமோ அந்த தொழிலுக்கான ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணணும். லேட்டஸ்டா அப்டேட் ஆகணும், பர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும், உழைக்கக்கூடிய நேரத்தை அதிகரிக்கணும். அதே மாதிரி இது ரெண்டும் செய்யும் பொழுது நம்முடைய இன்கம் அதிகரிக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு ரூல் என்னன்னா, செலவுகளுக்காக தேயக்கூடிய மதிப்பு குறையக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு கடன் போட்டு வாங்காதீங்க. வளரக்கூடிய தொழில் முதலீட்டிற்கு வேணா நீங்க லோன் வாங்கலாம், என்னுடைய ஹோம் லோன் வாங்கலாம். அதை தவிர சம்பளத்துல வேலை பார்க்குறவங்க வேற எந்த லோனும் வாங்கக்கூடாது. தொழில் செய்கிறவங்க தொழில் அபிவிருத்திக்கு வாங்கலாம். ஆனா டூர் போறதுக்கு, செல்போன் வாங்குறதுக்கு, கார் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் லோன் வாங்குறது தவிர்க்கணும். இல்லைங்க கார் இல்லைன்னா என்னுடைய வேலையவே நான் செய்ய முடியாதுன்னா கார் வந்து உங்களுக்கு ஒரு ஆடம்பர பொருள் இல்லை, அத்தியாவசிய பொருளா மாறும். இந்த இடத்துலதான் குழப்பம் வரும். காரை நம்ம வாங்குறோம்னா ஒரு நாளைக்கு 4 மணி நேரமாவது யூஸ் பண்ணா அது அத்தியாவசியம். 4 நாளைக்கு ஒரு தடவை யூஸ் பண்றோம், மாசத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்றோம்னா ஆடம்பரமா இருக்கு. இந்த கார்ல நீங்க போடுற பணம் எந்த அளவுக்கு வேஸ்ட் தெரியுமா? ஒரு கார் சராசரியாக அதன் ஆயுட்காலத்தில் 95.18% சும்மாவே இருக்குங்க. அதனுடைய மதிப்பு வேகமா குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால கொஞ்சம் யோசிச்சு செலவு பண்ணுங்க. எப்பவுமே கத்துக்கிறத நிப்பாட்டாதீங்க, சேவ் பண்றதை நிப்பாட்டாதீங்க, வளர்றதை நிப்பாட்டாதீங்க. நீங்க எந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஸ்கிரிப்ட் நான் ஷேர் பண்றேன் ஸ்க்ரீன்ல. நீங்க ஒன்றும் இல்லை, உங்களுடைய வாட்ஸ்அப்ல வந்து கலர் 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 கலராக ரவுண்டா ஒரு பட்டன் இருக்கும் மெட்டான்னு சொல்லிட்டு, அல்லது சாட் ஜிபிடியில் போயிட்டு நான் சொல்றதை அப்படியே டைப் பண்ணுங்க. எப்படி டைப் பண்ணணும்னா, suggest me few blue chip equity growth mutual funds to invest today which are having above 3 stars CRISIL rating அப்படின்னு போட்டிங்கன்னா சஜஸ்ட் பண்ணும். நீங்கள் மெட்டாவில் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அது ஒரு 5-6 ஃபண்டு தரும், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சாட் ஜிபிடியில் கேளுங்க, அது ஒரு 5-6 ஃபண்டு தரும், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டீப் சீக்கில் கேளுங்க. ஒரு 4-5 இடத்துல கேட்டுட்டு காமனாக என்ன சொல்கிறான்னு பாருங்க. அந்த ஃபண்ட்ஸில் நீங்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து சேமியுங்கள், சீக்கிரமா அந்த பொருளாதார சுதந்திரத்தை அடையுங்கள். அதுதான் உண்மையான வெற்றி அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா அந்த பொருளாதார சுதந்திரத்தை அடைந்தவர்கள் தங்களுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்றுவதற்கு தகுதியான ஒரு பொருளாதாரத்தை சேர்த்து வைத்திருப்பவர்கள் மன நிம்மதியோடு வாழ்கிறார்கள். மன நிம்மதி இருப்பவர்களுக்கு தான் வியாதிகள் வருவது குறைகிறது, நீண்ட ஆயுளும் கிடைக்கிறது. வெற்றி வெற்றி எல்லாம் வெற்றி. வணக்கம்.